Diploma in instrumentation control engineering வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பாலிடெக்னிக்கில் தமிழ்நாடு அளவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு பதினாறு பாலிடெக்னிக்கில் தான் இந்த டிப்ளமோ இன் ஐஎன்சி குரூப் இருக்குங்க. ஸோ இது ஒவ்வொரு காலேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா முப்பது இன்டேக் வச்சுருக்காங்க, ஒரு சில காலேஜில் அறுபது இன்டேக் வச்சுருக்காங்க. இது வந்து டென்த்துலேருந்து வர்றதுக்கு. இதே ப்ளஸ் டூலேருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இப்போ முப்பது இன்டேக்னா அதில் டென் பர்சன்ட் அவங்க ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிக்ஸ்டி இன்டேக் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதில் டென் பர்சன்ட்டாக வரக்கூடிய ஆறு கேண்டிடேட்டை வந்து ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸை அட்மிட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாலிடெக்னிக்கில் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அதில் என்னென்ன காலேஜஸில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா first government polytechnic college Ooty உதகமண்டலத்தில் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அடுத்தது சிஐடி சாண்ட்விச் பாலிடெக்னிக்னு சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் சிஐடி இன்ஜினியரிங் கேம்பஸ் பக்கத்துலேயே இருக்குது, அங்கே நீங்கள் ஜாயின் பண்ணலாம் இந்த டிப்ளமோ ஐஎன்சியை. தென் சேஷாசாயி எஸ்ஐடின்னு சொல்லுவாங்க, சேஷாசாயி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சியில் இருக்குங்க, அது ஜாயின் பண்ணலாம், அது autonomous institution. Then Sakthi polytechnic college ஈரோடில் இருக்குது, அதுலேயும் நீங்கள் இந்த டிப்ளமோ ஐஎன்சி கோர்ஸை செலக்ட் பண்ணி படிக்கலாம். தென் அண்ணாமலை பாலிடெக்னிக் காலேஜ் செட்டிநாடு, அங்கேயும் ஐஎன்சி இருக்குது. ஏடிஜே தர்மாம்பாள் பாலிடெக்னிக் காலேஜ் நாகப்பட்டினம், அதில் டிப்ளமோ ஐஎன்சி இருக்குது. ஸோ இது எல்லாம் என்ன காலேஜ் அப்படின்னா government and government aided polytechnic இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது இல்லாமல் சம் ப்ரைவேட் பாலிடெக்னிக் காலேஜஸும் இந்த டிப்ளமோ கோர்ஸை ஆஃபர் பண்ணுறாங்க. Sri Krishna polytechnic college Coimbatore, Kongu polytechnic college Erode, Sri Ramakrishna polytechnic college Coimbatore, C S I polytechnic college Salem, Srinivasa polytechnic college Pudukkottai, Saint Miriam polytechnic college Tirunelveli. So இவங்கெல்லாம் வந்து இந்த செல்ஃப் ஃபினான்சிங் இன்ஸ்டியூட்டு இந்த கோர்ஸை ரன் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அது போக விமன்ஸுக்குன்னு சில பாலிடெக்னிக் இந்த ஐஎன்சி கோர்ஸை ரன் பண்ணக்கூடிய காலேஜஸ் இருக்குது. மதுரை ஜிபிடி சொல்லலாம், தென் கோயம்புத்தூர்ல இருக்கிற டபிள்யூபிடி சொல்லலாம், then Bharathiyar centenary memorial government polytechnic for women எட்டயபுரத்தில் இருக்குங்க. ஸோ இது மூணும் விமென்ஸ் மட்டும்தான், கேர்ள்ஸ் மட்டும்தான் அட்மிட் ஆக முடியும். ஸோ மேலே இருக்கக்கூடிய government and aided then self financing இன்ஸ்டியூட்ல வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு பன்னெண்டு காலேஜ் பதிமூணு காலேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி இந்த டிப்ளமோ ஐஎன்சி வந்து தாராளமாக படிக்கலாம். இந்த காலேஜை எதை பேஸ் பண்ணி சூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் பிளேஸ்மெண்ட். ஒவ்வொரு காலேஜோட வெப்சைட்லையும் போய் அதனுடைய பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் பாருங்க. ஒவ்வொரு வருஷமும் எப்படி பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு சில காலேஜுக்கு வெப்சைட்டே கூட இல்லாமல் இருக்கும், அப்டேஷன் இல்லாமல் இருக்கும். அப்படின்னா அதையெல்லாம் பின்னாடி வச்சுக்கோங்க. ஸோ எந்த காலேஜ் வந்து அவங்களோட ரெக்கார்ட்ஸை பக்காவாக வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் வந்து நல்லா ரீசெண்டாக நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட்ஸை நல்லா பாருங்கள் வெப்சைட்டில் போய். தென் அவங்க எந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ sports facilities, library facilities, computer facilities, hostel facilities, so இது எல்லாமே பாருங்க. உங்களுக்கு வந்து அதெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. மூணாவது முக்கியமான விஷயம் ஃபேக்கல்டிஸ். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்ட்டிஸா, இல்லை fresher one year two years முடித்த ஃபேக்கல்ட்டி வச்சுருக்காங்களா, இல்லை நல்ல more than ten years twenty years அப்படி வச்சுருக்காங்களா, நல்ல அப்கிரேடட் ஃபேக்கல்ட்டிஸ் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். Next affiliation. So எந்த மாதிரி அவங்க வந்து காலேஜில் என்பிஏ, ஒரு சில காலேஜில் என்பிஏ வாங்கியிருப்பாங்க, எல்லாமே டோட் அப்ரூவல் வாங்கியிருக்காங்களா, ஏஐசிடி அப்ரூவல் ப்ராப்பராக வாங்கியிருக்காங்களா, அதையெல்லாம் பாருங்க. தென் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், என்ன மாதிரியான ஃபீஸ் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு மற்ற பிளேஸ்மெண்ட்டு, ஃபெசிலிட்டிஸு, ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் ஃபீஸையும் ஒரு ஃபேக்டராக வச்சுக்கோங்க. பெரிய வித்தியாசம் இல்லாமல் இருக்கணும், ஓரளவுக்கு கன்சிடரபிள் ஃபீஸ். அதுக்காக ரொம்ப ஃபீஸ் கம்மியாக இருக்குதுன்னு மட்டுமே ஒரு காலேஜை சூஸ் பண்ணிட முடியாது. ஸோ அஃபோர்டபுள் ஃபீஸாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முக்கியமான விஷயம் அவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. For example N S S, N C C, I S T E, இந்த மாதிரி நிறைய சாப்டர்ஸ் நிறையா வச்சுருக்காங்களா அப்படின்னு பாருங்க. அப்போதான் நீங்கள் படிக்கும்போதே நிறைய எக்ஸ்ட்ரா வெளி உலகத்தோட அறிவை நீங்கள் பெற முடியும். அது வந்து உங்களுக்கு இன்டர்வியூல ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அது இருக்கான்னு பாருங்க. அப்புறம் நல்ல இண்டஸ்ட்ரியோட ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்களா, இண்டஸ்ட்ரி இன்ட்ராக்ட் இன்ட்ராக்டட் ப்ரோக்ராம்ஸ் நிறையா இருக்கா, அவங்களோட இன்ட்ராக்ஷன் எந்த அளவுக்கு உள்ள வருது அப்படிங்கிறது எல்லாம் நீங்கள் அவங்களோட வெப்சைட்ல போய், ஏன்னா நிறைய கம்பெனி அவங்க எம்ஓயு போட்டிருப்பாங்க, நிறைய சர்டிஃபிகேஷன் கோர்ஸுக்கு எம்ஓயு போட்டு நிறைய சம்மர் டைம்ல எல்லாம் நிறைய கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் எந்த காலேஜஸ் வந்து நிறையா பண்ணுறாங்களோ நீங்கள் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ கோர்ஸும் முக்கியம், அட் the same time அந்த கோர்ஸை நம்ம எப்படிப்பட்ட காலேஜில் படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த டிப்ளமோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கோர்ஸை சூஸ் பண்ணி ஒரு நல்ல காலேஜில் நல்ல கோர்ஸை இந்த கோர்ஸை சூஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வெளியே வர்றப்போ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டியோட வருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்த லெவல் போகிறப்பவும் நீங்கள் ஒரு ஃபியூச்சரில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவீங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ அதை நல்லா திங்க் பண்ணி இந்த சொன்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்கள். All the best.